ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. கார்த்திக்கோட மாமா வந்துட்டு அன்னத்தோட வண்டியை வந்துட்டு எடைக்கு போடுறதுக்காக ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த கார்த்திக்கோட அப்பா கோவப்பட்டு, உன்னை யார்டா இந்த மாதிரி பண்ண சொன்னது, உனக்கு யார் இந்த மாதிரி இது பண்ண தைரியத்தை கொடுத்தது, உன்னை யார் இது பண்ண சொன்னது, இங்கே இருந்தால் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி, இல்லை மாமா இதுக்கு மேலே யாரும் ஓட்ட முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்னு தான், நீ யார்டா இதெல்லாம் பண்ணுறதுக்குன்னு கத்திட்டு இருக்காரு. அப்புறம் அண்ணன் வந்துடுறாங்க. என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த வண்டியை எடைக்கு போடுறதுக்கு அவன் பார்க்குறாமா, அவன் யாரும்மா இதை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக்கோட அம்மா வந்துட்டு, என் தம்பி என்ன இப்போ தப்பாக பண்ணிட்டான், திஷ்டி பரிகாரம் மாதிரி வீட்டுக்கு முன்னாடி அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் எடுத்துகிட்டு வந்து போடுறதுக்காக வந்திருக்கான், இதுக்கப்புறம் என்னத்துக்கு உதவ போகுது, நல்லது பண்ணால் கூட அவன்கிட்ட என்னமோ பாஞ்சிட்டு நிற்கிறாரு இவர் அப்படின்ட்டு கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு அவர் சொல்கிறாரு, ஏய் வாயை மூடிக்குங்க, யாரும் எதுவும் பண்ண முடியாது, இந்த வண்டி இங்கே தான் நிற்கும், உங்களுக்கு என்ன பிரச்சனை, அது ஓரமாக அது பாட்டுக்கு கிடக்குது, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா வேண்டாம், இந்த வண்டியை வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, உன் கூட எப்போவுமே இருந்ததுமா இந்த வண்டி, உனக்காக எல்லா டைமும் வந்துட்டு நீ இது பண்ண வண்டி, நீ ஆசை ஆசையாக வாங்கின வண்டிமா, அதை போய் விற்கலாம் இது பண்ணலான்னு சொல்கிறீங்கன்னு சொல்ல, இதுக்கு மேலே இது பிரயோஜனப்படாது மாமா, அதுவும் இல்லாமல் வந்துட்டு இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மனசு வருத்தமாக தான் இருக்கும், எனக்கு அந்த கசப்பான ஞாபகம் தான் இருக்கும், கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அண்ணன் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.